திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கே அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
ஆடும் பரிவேல் பணியா
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. அருணகிரிநாதர் அருளிச் செய்த திருப்புகழ் அகில நறுஞ்சேறு பொதுப்பாடல்.
பொதுப்பாடல்.
இதில் என்ன கொடுத்துருக்காருன்னு பார்க்கலாம். இதெல்லாம் பெரிய பாடல்னு தொடர்றதுக்கே பயப்படுவேன். இப்போ வேறு வழி இல்லை, பெரிய பாடல்களை தான் பாடி ஆகணும். ஏன்னா நம்ம சின்ன பாடல்கள்லாம் பாடி முடிச்சாச்சு, எல்லாமே பெரிய பாடல்கள் தான். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, அபிராமி அந்தாதி இவ்வளவும் போட்டிருக்கேன். இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போட்டிருக்கேன். இதையெல்லாம் பார்த்து நல்ல ஆதரவு கொடுங்க. நல்ல ஆதரவு கொடுக்குற அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். இதையெல்லாம் பார்த்து ஒருத்தர் வேஷம்னு சொல்கிறாரு. நான் என்ன என்ன வேஷம் போட்டிருக்கேன்னு பாருங்கள். நார்மலாக வீட்டில் இருக்கிற பொம்பளைங்க இருக்கிற மாதிரி தான் இருக்கிறேன். இவனை புடி புடியாக வேறு என்ன வாரி போட்டுனுக்கிறேன்னா, இல்லை இதுக்குன்னு ஏன்னா பியூட்டி பார்லர் போய் சிங்காரிச்சிக்கிட்டு வரேன்னா ஒன்றும் கிடையாது. மூஞ்ச கழுவி மஞ்சா பூசி பவுட்ரு அடிச்சு போட்டு வச்சுங்கிறேன், அவ்வளோதான். இதுக்கே வேஷம்னா வேஷம் போடுறவங்கள என்ன சொல்லுவாங்க? சிவா.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். அவ்வளோ புகைச்சல்.
சொல் விளக்கம்.
இந்த பாடலை இப்போ நம்ம சொல் விளக்கத்தோடு பார்ப்போம். நறுஞ்சேறு மிருகமதமும் தோயும் அசலம் இரண்டாலும் இடை போகுமென்று அடியில் விழுந்து ஆடு பரிபுரம் செம்சீர் அது அபயமிடும் கீதம் அமையாதே. முழுவதுமாக நறுமணக் கலவையும் கஸ்தூரியும் தோய்ந்துள்ள மலைகள் இரண்டாலும் இடுப்பு ஒடிந்து போகுமென்று பாதத்தில் விழுந்து ஒலிக்கின்ற சிலம்பின் செவ்விய சீர் பொருந்திய அபய கூச்சலிடும் இசை ஒலி போதாதென்று
கஸ்தூரியும்
நகமிசை சென்று ஆடிவனசரர் சந்தானம் நவை அற நின்று ஏனல் விளைவாள் தன் லலித அவி சிங்கார தனமுரு சிந்தூர நம சரண் என்று ஓத அருள்வாயே.
வள்ளிமலை போய்
வள்ளி மலைக்கு போய் லீலை பேச்சுடன் விளையாடி வேடர்களின் தவ புதல்வியும் குற்றமில்லாத வகையில் இருந்து தினைப்பயிர் வளை விளைவித்தவளும் ஆகிய வள்ளியின் ஒளிரும் நளினம் அணிகளின் விளக்கமும் உள்ள அலங்காரமான மார்பில் அணையும் செந்நிறச் செல்வனே உன்னை வணங்குகிறேன் என்று கூறி நான் உன்னை போன்ற அருள் புரிய வேண்டும்.
நேரை இடர்களின் புதல்வியும் குற்றமில்லாத இருந்து தினப்பயிரை விளைவித்தவளும் வள்ளியின் அணையும் செந்நிறச் செல்வனே
பகலிரவு உண்டான இருவரும் வண்டாடும் பரிமள பங்கேருகனும் மாலும் படிக நெடும் பாரகட தடகம்பீர பனைமுகம் செம்பால மணிமாலை முகப்பட சிந்தூர கரியில் வரும் தேவும். சூரியனும் சந்திரனும் வண்டுகள் விளையாடும் தாமரையில் வீற்றிருக்கும் பிரமனும் திருமாலும் படிகம் போல் வெண்ணிறம் உடையது மிக்க கணம் கொண்டதும் மதநீர் கொண்டதும் பெருமை வாய்ந்ததும் கம்பீரமானதும் பருத்த முகத்தில் செவ்விய நெற்றியில் மணிமாலையும் முகத்தில் இடும் அலங்கார துணியும் உள்ளதும் புள்ளி முகத்தை கொண்டதுமான ஐராவதம் என்னும் யானை மீது வரும் இந்திரனும்.
சந்திரனும் வண்டுகள் விளையாடும் தாமரையில் வீற்றிருக்கும் பிரம்மனும் திருமாலும் போன்ற வெண்ணிறமுடைய மிக்க கனமுடையதும் வாய்ந்த அதுவும் பருத்த முகத்தில் செவ்விய நெற்றியில் மணிமாலை முகத்தில் இடும் அலங்கார துணி துணியும் உள்ளது. ஐராவதம் என்னும் யானை மீது வரும் இந்திரனும் முடியரசேவி
பாருங்க, ஒரு ஐராவதம் யானையை இந்திரன் ஏறி வராருன்றதை எப்படி சொல்கிறார் பாருங்க.
எப்படி வர்ணிக்கிறார்.
இவ்வளோ வார்த்தைகள் சொல்லி சொல்கிறார். நம்ம முருகா அப்படின்றதுக்கு வாய் வலிக்குதுன்றோம். எவ்வளோ ஒரு எவ்வளோ பாருங்க, எவ்வளோ புகழ்ச்சி பாருங்க. அவ்வளோ அந்த அழகாக மாலை போட்டிருக்குதா, இதெல்லாம் போட்டிருக்குதா. படிகம் போல் வெண்ணிறம் உடையதும் அந்த குபே அந்த இந்திரனுடைய ஐராவத யானை வெள்ளை யானை, அதை படிகம் போல வெண்ணிறம் உடையதும் மிக்க கனம் கொண்டதும் நல்ல கொழுத்து இருக்குது, மத நீர் கொண்டதும் பெருமை வாய்ந்ததும் கம்பீரமானதும் பருத்த முகத்தில் செவ்விய நெற்றியில் மணி மாலையும் முகத்தில் இடும் அலங்காரத்துடனும் துணியும் உள்ளதும் புள்ளி முகத்தை கொண்டதுமான ஐராவதம் என்னும் யானை மீது வரும் இந்திரனும்.
போல மதநீர் கொண்டதும் பெருமை வாய்ந்த முகத்தில் செவ்விய நெற்றியில் யும் முகத்தில் இடும் அலங்கார துணியும் உள்ளது. புள்ளி முகத்தை கொண்ட இந்திரனும்
இப்படி ஒரு அலங்காரத்தை சொல்லி சொல்கிறாரு.
முடியரசேவி
அந்த இந்திரன் அந்த யானை மேலே வராராம்.
முடிய அரண் தேவி உடனாட முழுது உலகம் தாவி எழுகடல் கண்டு ஊடிவினும் அஞ்சாத பெருமாளே. இவர்கள் முதலான யாவரும் அழிவுறும் யுகாந்த காலத்தில் சிவபெருமான் பராசக்தியுடன் நடனம் செய்ய உலகம் முழுவதிலும் பரந்தெழுந்து ஏழு கடல்களும் நெருங்கி பொங்கும் முடிவு காலமாகிய ஊழி காலத்தும் நல்ல சக்தியும் தீய சக்தியும் போராடி யுகத்தை முடிக்கும் காலத்தும் அஞ்சாமல் விளங்கி நிலையாக நிற்கும் பெருமாளே.
யாவரும் அனைவரும் யுகாந்த காலத்தில் செய்ய பறந்தெழுந்து எழும் இங்கே பொங்கும் முடிவு காலமாகிய காலத்து அடி அதை முடிக்கும் காலத்து நிற்கும் பெருமாளே.
நம்மளுடைய காலம் எப்படி முடியும்னு பார்த்தீங்களா? இந்த ஏழு கடலும் பொங்கி சிவனும் சக்தியும் அதை ரெண்டு பேரும் நடனம் ஆடி, அதாவது அந்த நல்ல சக்தியும் தீய சக்தியும் போராடி யுகத்தை முடிக்கும் காலத்தும் அப்பா எல்லாத்தையும் அழித்து காக்கக்கூடியவர்.
இங்கே தீய சக்தியும் போராடி போராடி யுகத்தை
அவங்க ரெண்டு பேரும் அப்படி நடனம் ஆடி அந்த ஏழு கடலையும் முழுக வச்சு நம்மளுக்கு பிரளயத்தை உண்டாக்கி கடைசியில் எல்லாத்தையும் முடிக்க, இந்த யுகத்தை முடிக்கக்கூடியவங்க.
அஞ்சாமல் விளங்கி
முழுதிலும் பரந்தெழுந்து ஏழு கடலு ஏழு கடல்களும் நெருங்கி பொங்கும் முடிவு காலமாகிய ஊழி காலத்தும் நல்ல சக்தியும் தீய சக்தியும் போராடி யுகத்தை முடிக்கும் காலத்தும் அஞ்சாமல் விளங்கி நிலையாக நிற்கும் பெருமாளே.
கடல்களும் நெருங்கி பொங்கும் முடிவு காலமாகி ஊழி காலம் நல்ல சக்தி முடிக்கும் காலம் அஞ்சாமல் விலகி நிலையாக நிற்கும் பெருமாளே.
இருவரும் நடனமாடி இதை நம்ம அருணகிரிநாதர் எப்படி நம்மளுடைய
திருப்புகழில் எவ்வளோ சொல்றார்
திருப்புகழில் இந்த காலம் எப்படி முடியும் அப்படின்றத நம்மளுக்கு அழகாக பாடி வச்சிருக்கார்.
படிச்சிருக்கார்.
இதெல்லாம் நம்மளுக்கு தெரியுமா? எனக்கு தெரியாது. உங்களுக்கு தெரியுமா? பாருங்கள், எவ்வளோ ஒரு அருமையான பாடல் பார்த்தீங்களா? இதெல்லாம் பாடுறதே கஷ்டம். திருப்புகழ் பாடுறதுன்றது அவ்வளோ லேஸில் நான் நினச்சா நீ நினச்சாலாம் வராது.
சந்தம்.
பாடுவாங்க எல்லாம் அந்த சங்கீத ஞானம் படைத்தவங்க பாடுவாங்க. சங்கீத ஞானம்னா கிலோ என்ன விலைன்னு கேட்பேன், எனக்கு அது அவ்வளோவா தெரியாது. இப்போ என்னையும் பாட வச்சிருக்காரு. இது முருகப்பெருமானுடைய திருவருள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இதுக்கான சந்தம்
தன தன் தனனந்த
தன தனநந்தான தன தனநந்தான தன தனநந்தான தனதானா.
அகிலநறுஞ் சேறு மிருகமதமும் தோயும் அசலம் இரண்டாலும் இடை போகுமென்று அடியில் விழுந்தாடு பரிபுரம் செம் சீரது அபயமிடும் கீதம் அமையாதே. நகமிசை சென்று ஆடிவனசரர் சந்தானம் நவையற நின்று ஏனல் விளைவாள் தன் லலித அவீர் சிங்கார தனமுரு சிந்தூர நமசரன் என்று ஓத அருள்வாயே. பகலிரவு உண்டான இருவரும் வண்டாடும் பரிமள பங்கேறுகனும் மாலும் படிக நெடு பார கடதட கம்பீர பனைமுகம் செம்பால மணிமாலை முகப்பட சிந்தூர கரியில் வரும் தேவும் முடிய அரண் தேவி உடனாட முழுதுலகும் தாவி முழுதுலகம் தாவி எழுகடல் மண்டு ஊழி முடிவினும் அஞ்சாத பெருமாளே. அந்த ஊழி முடிவினும் அஞ்சாத பெருமாள், அஞ்சாமல் விளங்கி நிலையாக நிற்கும் பெருமாள் முருகப்பெருமான். எல்லாம் முடிஞ்சாலும் முடிய மாட்டார்.
அஞ்சாமல் விளங்கி நிலையாக நிற்கும்
ஏன்னா படைச்சவர் அவர் தானே, சிவபெருமான் தானே படைச்சாரு. அவருடைய நெற்றி கண்ணில் இருந்து வந்தவர் முருகப்பெருமான்.
வந்தவர்.
அவருக்கு ஏது அழிவு? ஆகையினால அவங்க என்றைக்கும் நிலையாக இருக்கக்கூடிய எத்தனையோ பிரம்மாக்கள், எத்தனையோ விஷ்ணுக்கள், ஆனால் எத்தனையோ சிவன்னு யாரும் சொன்னது கிடையாது.
அவருடைய அன்பொழிலும் செய்யும் சொல்ல கிடையாது.
சிவபெருமான் ஒன்று பரம்பொருள், அவர் ஒண்டி தான் நிலையானவர். அவருக்கு எங்கே பிறந்தாருன்னு சொல்ல முடியாது, எங்கே வளர்ந்தாருன்னு சொல்ல முடியாது. முருகப்பெருமானையா முருகப்பெருமானையாவது சொல்லலாம். சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து பிறந்தாருன்னு.
வந்தவர்
அவருக்கும் எந்த கர்ப்பத்தில் இருந்தும் அவர் பிறக்கலை. திருச்சிற்றம்பலம் அவர் ஆண்மகன்,
திருச்சிற்றம்பலம்.
அவர் ஒரு ஆண்மகன், ஆண் அழகன். அகில நறுஞ்சேறு மிருகமதமும் தோயு மசலமிரண்டாலும் மிடை போமென் அடியில் விழுந்தாடு பரிபுர செஞ்சீர தபயமிடுங்கீத மமையாதோ. நகமிசை சென்றாடி வனசரன் சந்தான நவையர நின்றேனல் விளைவாள் தன் லலித வீர் சிங்கார தனமுரு சிந்தூர நம சரணென்றோத அருள்வாயே. பகலிரவுண்டான இருவரும் வண்டாட பரிமள பங்கேறு கணமாலும் படிக நெடும் பார கடதட கம்பீர அணைமுக செம்பால மணிமாலை முகப்பட சிந்தூர கரியில் வரும் தேவு முடிய அரண் தேவியுடனாட முழுதுலகும் தாவி எழுகடல் மண்டூழி முடிவினும் அஞ்சாத பெருமாளே, முடிவினும் அஞ்சாத பெருமாளே. திருச்சிற்ற நம்ம பிறந்து செத்து பிறந்து இப்படியெல்லாம் வாழ்ந்துக்கிட்டு வரோம். இந்த ஊழிக்காலம் எப்போ முடியும்னு சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் தான் தெரியும். அப்போ அவங்க நடனம் ஆடி ஏழு கடலும் பொங்கி வரும்போது இதையெல்லாம் முடித்து வைப்பாங்க. அருமையாக அதை சொல்கிறாரு. அழிவுறும் யுகாந்த காலத்தில் சிவபெருமான் பராசக்தியுடன் நடனம் செய்ய உலகம் முழு முழுதிலும் பறந்தெழுந்து ஏழு கடல்களும் நெருங்கி பொங்கும் முடிவு காலமாகிய ஊழி காலத்தும் நல்ல சக்தியும் தீய சக்தியும் போராடி யுகத்தை முடிக்கும் காலத்தும் அஞ்சா விளங்கி நிலையாக நிற்கும் பெருமாளே.
நடனம் செய்ய பறந்தெழுந்து எழும் கடல் ஏழும் ஏழு ஒரு காலத்தில் நல்ல சக்தியும் தீய சக்தியும் போராடி முடிக்கும் காலத்தில் பெருமாளே நீக்கும் பெருமாளே. தஞ்சாவூர் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
இதையெல்லாம் கேட்டு பாடி பணிஞ்சு எங்களுக்கு நல்ல ஆதரவு தாங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்
இது நிலச்சி இருக்கணும்னா உங்களுடைய எனக்கு உங்களுடைய ஆதரவு வேணும்.
ஆதரவு
அந்த ஆதரவு இருந்தால் தான், நிறைய வியூவர்ஸ் பார்த்தா தான், நிறைய சப்ஸ்கிரைபர் இருந்தால் தான் இந்த சேனல் இருக்கும். இல்லைன்னா இந்த சேனலை தூக்கி போட்டுருவாங்க. நான் பாடி பிரயோஜனம் இருக்காது. நம்மளை மாதிரி தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும் இல்லையா? இப்போ எல்லாம் கச்சேரி இது மாதிரிலாம் நிறைய பேர், நிறைய சங்கீத வித்வான்கள் பாடி இருக்கிறாங்க. அதையெல்லாம் என்ன பண்ணுறாங்க, ஆ ஆ எனக்கு என்ன வயசாயிடுச்சுன்னு தள்ளி விட்டு போயிடுறாங்க. இதை மாதிரி உட்காந்து பாடினா எவ்வளோ பேர் பார்க்குறாங்க, எவ்வளோ பேர் கேட்குறாங்க.
இதில் கேட்டு
அதையே கூட பொறாமையில் தான் இவ என்ன பாடிட்டான்னு இவளுக்கு இவ்வளோ சப்ஸ்கிரைபரு, இவ்வளோ வியூவர்ஸ் பார்க்குறாங்க அப்படின்ற ஒரு பொறாமையில் தான் இப்படியெல்லாம் வந்து கமெண்ட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன்.
காமன்
அது எல்லாம் வல்ல எங்கள் அப்பனுக்கு தான் தெரியும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க வேற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம், வாழ்க சீர் அடியாரெல்லாம்.
அரிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, ஊரகம் தனிவேல் வாழ்க, வாழ்க,
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய. நல்லதே எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.